மா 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 ஐயாவா?
இருக்கட்டும், இருக்கட்டும்.
தர்மம் போடுங்க.
சில்லறை இல்ல, அப்புறமா வா.
ஆ. அப்புறமேல் வந்தா மட்டும் 25 ரூபா தர போறியா? எதுக்கு இப்படி பேசி பழகுற? குடுக்கறது 5 பைசாவா இருந்தாலும் இப்பவே குடியா. அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாக போறியோ? இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு திண்ண ஒரு பில்லரு போயிடல. ஐயா,
ஆ?
அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லைன்ட்டான். நீங்களாவது தர்மம் பண்ணுங்க.
அவன் கருமி பைய, எச்சி கையால கூட காக்கா வாட்ட மாட்டான்.
ஆ? ஓஹோ.
உண்மையிலே சில்லறை இல்ல, அப்புறமேல் வா.
யோ வாயா. இப்படி ஆள் ஆளுக்கு சில்லறை இல்லைன்னா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா?